தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இளைஞரணி மாநாட்டிற்கு செல்ல கிடைத்த தனி விமானம் மழை நேரத்தில் கிடைக்கவில்லையா என்று தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இளைஞரணி மாநாடாம், பிரம்மாண்ட முன்னேற்பாடாம், முந்தைய நாளே முக்கியமானவரின் மேற்பார்வையாம். தம்பிகளை காண தனி விமானம் மூலம் சென்ற முக்கியமானவருக்கு அன்று முந்தைய நாளே மழைக்கான முன்னறிவிப்பு வந்தும் மக்களை காக்க முன்னேற்பாடு செய்ய செல்வதற்கு தனி விமானம் கிடைக்கவில்லையா என்று எங்கோ கேட்கிறது ஒரு குரல். இன்று உதயமானவரை முன்னிலைப்படுத்த முந்திச் செல்லும் முக்கியமானவர் இதயத்தோடு தத்தளித்தவர்களை காக்க முந்திச் செல்லவில்லையே, ஏன்? இது ஆள்பவர்களுக்கு தகுதியா என்று கேட்டால் ஆளுநருக்கு தகுதியில்லை என்பார்கள். ஆனால் ஜனநாயகத்தில் ஆளாளுக்கும் கேள்வி கேட்கும் தகுதி இருக்கிறது என்று உரக்கச் சொல்லுகிறது அதே குரல். உரிமை மீட்பு மாநாடாம். காவிரி உரிமையை தொலைத்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? ஜல்லிக்கட்டு உரிமையை இழந்தது யார்? கல்வி உரிமையை பறிகொடுத்தது யார்? நீட் தேர்வு வர ஆரம்பித்தது யார் காலத்தில்? உரிமைகளை தொலைத்தவர்களே இன்று உரிமை மீட்பு மாநாடு நடத்துகிறார்கள். வாரிசுகளுக்கே அரியணையா? இவர்களிடமிருந்து நம் உரிமையை மீட்டெடுப்பது யார் என்று தமிழிசை கடுமையாக விமர்சித்துள்ளார்.